நல்ல பாட்டு அருமையா இருந்துச்சு என்ன ஆட்டம் ஆடுறாங்க என்னது காசு வச்சிருக்கேன் பணம் நான் நாங்க ஐம்பது சிண்டு வாங்கி போட்டு வச்சிருக்கேன் இங்க நூறு சிண்டு வாங்கி போட்டு வச்சிருக்கேன் அந்த இடத்துல நான் வாங்கி போட்டு வச்சிருக்கேன் இந்த இடத்துல நான் வாங்கி போட்டு வச்சிருக்கேன் அப்படின்னு மனுஷன் பேசுறேன் ஆனா மண் என்ன இருமா நினைக்கி அவங்க தாத்தனையும் நான் தான் உள்ள வாங்கி போட்டு வச்சிருக்கேன் அது அப்பனையும் நான் தான் உள்ள வாங்கி போட்டு வச்சிருக்கேன் இவன் செத்தாலே மனைவி நான் தான் உள்ள வாங்கி போட போறேன் இவன் சொல்லிக்கிட்டு இருக்கேன் என்ன வாங்கி போட்டேன் வாங்க முடியுமா முடியுமா மண்ணின் மீது மனிதனுக்கு காசை மனிதன் மீது மண்ணு காசை மண்தான் கடைசியில் ஜெயிக்கிறது மனம்தான் உணர மறுக்கிறது மறுக்கிறது ஆக இயற்கை என்று ஒன்று உண்டுதானே அதுதானே நியதி ஆமா ஐயா உங்களை எங்கேயோ பார்த்தது மாதிரி உங்களை எங்கேயோ பாத்துருக்கேன் என்னையே பார்க்க வாய்ப்பு இல்லையே கம்பதி பஸ் ஸ்டாண்ட்ல நான் எங்கேயா அங்க வந்தேன் உங்க சொந்தக்காரங்க நாலு பேர் ஏன் சொந்தக்காரங்களா அண்ணன் டிஃபன் வாங்க போனாரு ஆமா அப்ப நாலு அந்த நேரத்துல நாலு பேர் யாராரு நீ அங்கிட்டு திரும்பிட்டியா பஸ் ஸ்டாண்ட் பிளாக்ல நாலு இடையில நின்னாங்க ராம ராம ஆஞ்சநேயன் காசு வாங்கிட்டு அட பையா நீ வேற அதெல்லாம் என் சொந்தக்காரங்களா வாங்கி அதை சோத்தால அடிச்ச பிண்டாங்க வயிற்று பழப்புக்கு வேற வழி இல்லாம கடவுள் பேரை சொல்லி பிச்சை எடுக்க வந்திருக்காங்க கடவுள் பேரை சொல்லி எல்லாம் நடக்குது வேற என்ன பண்றது கடவுளை தான் நம்புது இந்த மக்கள் ஆமா பக்தி தானே நிறைந்தது தான் சாமியார் ஊரம் சொத்து சேத்துட்டாங்க அதிகமா சாமி ஒண்ணுமே வேணான்னு வந்து அந்த காலத்துல சாமியாரா போனேன் அந்த காலம் இப்ப எல்லாமே வேணுங்கிறது ஜாமியாரா இருக்கு சாமியார்களுக்கு தான் அரசாங்கமும் ஆதரவா இருக்கு இருக்கு என்ன நம்மளுக்கு தேவையில்லை தேவையில்லை பெரிய இடத்துல பொல்லாப்பாரமான ஒரு இமயமலையில ஒரு சாமியா விலங்குகளையும் அடிச்சு சாப்பிடுறது மிச்ச மீதாரி காலு தலை இதெல்லாம் கிடக்குமா அது நாளாக நாளாக அழுகி போச்சு சரி அதுக்கே சைக்கல ஒரே துரு நாட்டமா வாட வந்துருச்சு இப்ப சிங்கம் என்ன பண்ணுது நம்ம ஆத்தமா இருக்கேன் நல்லா இல்லையா சரி யாரையாவது கேப்போம் அப்படின்னு பார்த்து ஒரு ஆறடி வேங்கையை கூப்பிட்டு பாரு நான் தங்கி இருக்கிற இடத்த பாரு நல்லா இருக்கா அப்படின்னு அது உள்ள போய் சுத்திட்டு வந்து என்ன தலைவரை ஒரே நாத்தமா ஆரதமா இருக்கு நல்லா இல்ல கோவம் வந்துருச்சு இங்கே வேண்டாம் என்னதுன்னு அவனை கூப்பிட்டேன் அப்படின்னு பலாருன்னு ஒரு அரை ஓடி போயிருச்சு அடுத்து ஒரு யானையை கூப்பிட்டு நீ பார்த்து சொல்லுனுச்சு அது போய் வந்து ஐயா நல்லா மணக்குது சந்தனமும் ஜவ்வாதும் மணக்குதுன்னு வேண்டாம் பொய்யா சொல்ற அப்படின்னு யானைக்கு ஒரு அரை யானையும் ஓடி போச்சு கடைசியா ஒரு நரியை கூப்பிட்டு நீ போய் பார்த்துட்டு வந்து சொல்லுனுச்சு நரி போகையிலே யோசிச்சு ஒருத்தன் உண்மையை சொன்னேன் அவனையும் அடிக்கிறேன்

நீங்க வரப்ப டேய் வாடா எடுவட்ட வேலை தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருக்கான் பார தப்பு தப்பா பத்தி விரதை சரோன் மணி அதனால கனவு ஒரு ஆண்டுக்குள்ள இறந்து போய்டுவானேம்மா அப்படினு சொன்னேன் இல்ல நான் செத்தாலும் அவரோட தான் ஜாகவேன்னு பிடிவாதமா அந்த அம்மா இருந்தா அதனால சொன்னேன் சரி விடு காயத்ரி மந்திரத்தை சொல்றேன் அட மனசுல ஏத்தி அதனால விரதம் இருந்தால் वो புருஷன் உயிர் போனாலும் நீ யமலோகம் போய் யமனோட வாதிட்டு புருஷன் உயிரை கொண்டு வந்தரலாம்ங்கற சக்தியை கொடுத்தவனா இல்லையா அவர் சொல்ற ஜாகத்ரி வேறதா நீ உடனே என்னைய சொல்றாரு நினைச்சுக்கவே மனதுக்குள்ள சாவித்திரி நினப்பு செம்னி மணி முட்டாடி சாவித்திரி என்னைய படுத்து வைக்கிற பாடு இந்த மூணு ஏன் பாடு அப்படி அழகா கங்கா யமுனா சரஸ்வதி ஆமா மூன்று நதி எங்க ஓடுது அழகாபாத்துல ஓடுது எங்க ஓடுது சரஸ்வதி சரஸ்வதி நதி மண்ணுக்குள்ள மறைஞ்சிருது

சாவித்திரிடுங்க லீலாவதி இருக்காத்தா இது வேற இல்ல இல்ல அப்ப சொல்லி அவனு லீலாவதி யார் தெரியுமா இந்த ஆயிருக்குது அதுவா சரி சரி லீலாவதி யார் தெரியுமா யாரு

ஆயிரம் வருஷம் கருவ சுமந்தா ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல ஆயிரம் வருடம் நாள் குளிரூட்டப்பட்டா அந்த தண்ணி எப்படி கட்டியா மாறுமோ அது போல அந்த கரு வளர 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 கருவிலே திருவாக வளர்ந்த பிரகலாதன் அந்த பிரகலாதனுக்கு வெளியில இருந்த அம்மா கிட்ட சொன்னேன் யார் லீலாவதி கருவில பிரகலாதன் இருக்கும் ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரம் மந்திரம் அதனாலதான் அவன் பிறந்து தந்தைக்கு எதிரியாகி தந்தை அழிப்பதற்கு அவர் காரணமா இருந்தார் கல்யாணம் ஆயிடுச்சு அவங்களுக்கு ஏன் பிள்ளை இல்லையே கேக் <laughs> இல்லப்பா <laughs> <laughs> <laughs>

ஏண்டா பாட்டு நினைச்சா பாட்டியாவும் யாவும் வராமே போயிடும் அதியா என் பாட்டி இருக்கால மகாலட்சுமி இந்த இங்க இந்த மூணு பாட்டி இருக்கு லட்சுமி இருக்கால இங்க இங்க லட்சுமி எது இருக்கான்னு தெரியல நீ பாட்டுக்கு ஒன்னு சொல்லாதயா லட்சுமி சரஸ்வதி எல்லாமே இங்க யாருக்கும் போல இருக்கு நீ நல்லா கவனி அவங்க மூணு பேரும் விடிய விடிய உட்கார்ந்து ஆமா நம்ம படுக்கல ஆனா இப்ப உள்ள இளஞ்செட்டு பூரா படுத்துருச்சு என்ன காரணம் ஏன்னா இடுப்பு செத்து போச்சு என்ன சாப்பிட்ட சாப்பாடு பூரா நஞ்சா போச்சு இப்ப என் தாய்மார்கள் அப்ப சாப்பிட்ட சாப்பாடு உட்கார்ந்து முடியுது குடிக்கிற பால் நல்லா இருக்கும் நல்லா இல்ல இல்ல பால்ல தண்ணி ஊத்தின காலம் போய் யூரியா கலந்துட்டாங்க அப்படியே நீங்க பாக்கெட்ல வாங்குறதெல்லாம் பால் இல்ல தயவு செய்து வாங்காதீங்க மாடு வளர்த்து மாடுல காம்பல இருந்து எடுக்கிற பால் தான் சிறந்தது உப்பு கூட உப்பா இல்லத்தா அயோடின் என்ற நச்சு வேதி கலந்து விற்கிற இந்த நாடு அயோடின் கலக்காத உப்பு வாங்கி கொடுங்க பெண்களுக்கு தைராய்டு நோய் கற்பப்பை புற்றுநோய் அந்த உப்புனால வருது நிறைய சொல்லுவேன் ஒரு நாள் பத்தல எனக்கு நான் கல்யாணத்துக்கு போகணும் ஆமா நீங்களும் போகணும் இன்னொரு நாடகம் போட்டா தான் பேச முடியும் சரி இப்போ இங்க என்ன விளையாடுங்க சத்தம் கேட்டுச்சு ஒருவருக்கு உள்ளே இருக்கிறார்கள் ஆண்பாலா பெண்பாலா ரெண்டு பெண்பால் ஒரு ஆண்பால் ஆண்பால் பேர் என்ன பெண்பால் பேர் என்ன ஆண்பால் பேர் வீரத்தேவன் பெண்பால் பேர் ஒன்று இந்த கை வள்ளி வள்ளி இன்னொன்னு யாழ் கிள்ளி ஓ இந்த நம்பி

ராமாயண புத்தகம் வாங்குறது இல்லாயண புத்தகம் ஆமா சும்மா இருக்கோம் என்ன ஏமாத்தி விட்டா ஜாமி என்ன முப்பது ரூபா மூணு தான் உன்னை திருத்தவே முடியாதா நீ ஏதோ மனசுல வச்சுக்கிட்டே பேசுற தப்பு தானே சரி சரி எல்லாருக்கும் எல்லாரு